S3 Astro நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு நன்மை தரும் ஆண்டாகவே அமையும். இந்த ஆண்டில் சந்திரன் சிம்மத்தில் இருப்பதால் மனக்குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி அடைவீர்கள். படிப்பு வகையில் நல்லபடியாக இருக்கும். கன்னியில் கேது பகவான் ஈற்றும் காலம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் இருக்கும். விருச்சகத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்க்கை மிகவும் சிறப்பு. இருவரும் நட்பு கிரகங்கள். இவர்கள் எங்கிருந்தாலும் சிறப்பாக செய்வார்கள். மேலும் ரிஷபராசிக்கு ராசியாதிபதியாகிய சுக்கிரன் 7இல் புதனுடன் அமர்ந்து ராசியை பார்ப்பதால் நல்ல படித்த அழகான கணவன் மனைவி அமைவார்கள். திருமண தடை விலகும். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதாரம் மேன்மையாக இருக்கும். தனுசில் உள்ள சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது 8இல் அமர்ந்துள்ளதால் இது சரியான யோகம் அல்ல. மேலும் இந்த நேரத்தில் அரசியல் குழப்பங்கள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவு ஏற்படும். ஆகையால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசு உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கும் பல தொந்தரவுகள் ஏற்படும். ஆகையால் இந்த ஆண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் ரிஷபராசிக்கு யோகக்காரகனாகிய குரு பகவான் 10இல் அமர்ந்திருக்கும் நேரத்தில் தொழில்கள் சிறப்பாக நடக்கும். நல்ல மேன்மை பெறுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். தொழிலாளி வேலையாட்களாக இருப்பவர்கள் சிறிது முயற்சி எடுத்து சிறு முதலீடு போட்டால் தொழிலதிபராக வாய்ப்பு உள்ளது. ஆகையால் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் எது செய்தாலும் ஆனி முதல் ஐப்பசி மாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. குரு வக்ர காலம் பெருங்காலத்தில் பலம் இழந்து விடுவார். அந்த நேரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். மேலும் ராகு பகவான் தங்களுக்கு சில நன்மைகளை செய்வார். 11இல் உள்ள ராகு பகவான் குரு பகவானின் காரகமான அனைத்து சுப காரியங்களும் லாபங்களும் வளர்ச்சி பெற உதவி செய்வார். குரு பகவான் ரிஷபராசிக்கு நல்லது செய்வர் அல்ல. அவர் 12இல் மறைவது மிகவும் சிறப்பானதாகும். மேலும் மே மாதம் 1ஆம் தேதி முதல் ரிஷபராசியில் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். ஆகையால் அந்த நேரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆகையால் பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். குரு பகவானுடைய தடைகள் அனைத்தும் ராகு பகவான் தீர்த்து வைப்பார். தங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமைய பிரதோஷ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாக அமையும். மேலும் தங்களுக்கு உண்டான தசா புக்திகளுக்கு ஏற்ப பலன்கள் ஏற்ற இறக்கம் காணப்படும். நன்றி, வணக்கம்.